ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். மீனா வந்து புது பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்ருதி, ரவி எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஆனால் எப்போ மாதிரி நம்ம விஜயாவுக்கு, மனோஜுக்கு, ரோகிணிக்கு மட்டும் வயிறு எரியுது. அண்ணாமலை சார் வந்து ப்ளஸ் பண்ணுறாரு. இப்போ வந்து உடனே வந்து மீனாக்கு ஒரு ஆர்டர் கிடைக்குது. ஸ்ருதி வந்து ஸ்டோரி போஸ்ட் பண்ணதால் ஒருத்தவங்க கால் பண்ணி மீனாக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. அதை கேட்டோடனே மீனா ரொம்ப ஹாப்பி ஆகிடுறாங்க. அடுத்து இன்னும் ரெண்டு பேரும் ஆர்டர் கேட்கவும் அதை போய் கொடுத்துட்டு வராங்க. வர வழியில் சீதாவை வந்து பார்க்குறாங்க. இவங்கள பார்த்தோன்னே அருண் சீதா வண்டியை நிறுத்தி பேசுகிறாங்க. என்னக்கா அந்த பக்கம் அப்படின்னு கேட்கவும், இல்லை ஒரு ஃப்ரூட் பொக்கே வந்து ஆர்டர் வந்தது, அதான் கொடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா நான் கூட ஸ்ருதி ஸ்டோரி பார்த்தேன், ரொம்ப நல்ல பிஸ்னஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அருணும் வந்து இவங்களை வெறுப்பேற்றுற மாதிரி, நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் வந்து நல்ல பிஸ்னஸ் தான், ஆனால் முத்து தான் டிரைவராக இருக்கார் பாவம், அவருக்கான ஒரு இதுவுமே கிடைக்காது, அதனால அவரையும் உங்களோட பிஸ்னஸ்க்கே இழுத்துக்கிட்டா என்ன, ஒரு டிரைவர் என்ன சம்பாரிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை ரொம்ப மட்டம் தட்டி பேசுகிறாரு. பார்த்தோடனே வந்து மீனா வந்து செம்மையாக கடுப்பாகிறாங்க. சீதா கோவம் வருது. இருந்தாலும் வந்து அருண் வேணும்னே உங்களை கடுப்பேற்றணுன்னே அந்த மாதிரி பேசுகிறாரு. மீனா இருந்துட்டு ஒரு ஸ்டேஜில் பொறுமை இல்லாமல், டிரைவர் வேலை ஒன்றும் அவ்வளோ கேவலமான வேலை இல்லைங்க, ஃபஸ்ட்டு அவர் வாடகைக்கு தான் ஓட்டிகிட்டு இருந்தார், இப்போ ஒரு 2 கார் வச்சுருக்காரு, இன்னும் நிறைய கார் வாங்கி பெரிய ட்ராவல்ஸ் வைப்பார், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, எந்த வேலையும் கேவலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சீதா வந்து அருணை திட்டுறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, எதுக்கு இப்படி பேசுனீங்க, அக்கா வந்து வருத்தப்பட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. அருண் நான் வந்து சாதாரணமாக தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா திரும்பினோடனே நக்கலாக சிரிச்சுக்கிட்டே வண்டி எடுக்கிறாரு. வந்து அவங்க சம்பாரிச்சிட்டு வந்த காசுலாம் எண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. முத்து கரெக்டாக அந்த டைம் பார்த்து வராரு. உண்டியல் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. நீங்களும் நல்லா டைம் பார்த்தா வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இன்றைக்கி லாபத்தை போடணும், நீங்கள் உங்கள் கையால் போடுங்க சொல்கிறாங்க. நம்ம முத்து இருந்துட்டு இந்தா என்னோட சம்பாத்தியம், இதை நீ உன் கையால் போடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக மூக்கில் வேர்த்த மாதிரி விஜய் அங்கே வந்துடுறாங்க. என்ன வீட்டில் யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் எங்களை பார்த்தா உங்களுக்கு ஆளாக தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா கேட்க, நான் மற்றவங்களை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரையும் அவங்க பசங்க எல்லாரையுமே கூப்பிட்றாங்க. எல்லாரும் வந்தோடனே நான் இந்த மாதிரி ஒரு ரத்த தான முகாம் நடத்த போகிறேன், நீங்கள் எல்லாருமே வரணும், ரத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இதெல்லாம் புதுசாக இருக்குது அப்படின்னு அண்ணாமலை சார் கேட்க, என்னமோ தோணுச்சு பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு மனோஜ் வந்து பிளட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. ஆமாம், இவன் வந்து சின்ன வயசுலேருந்தே பயந்தாங்கலியாச்சு, நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. நீ எல்லாரும் குடிக்கார, நீ எல்லாம் போய் ரத்தம் கொடுக்க போறியான்னு மனோஜ் கிண்டல் அடிக்கவும், திரும்பி மனோஜை வந்து முத்து கிண்டல் அடிக்கிறாரு. மீனா கொண்டே கோவம் வந்துடுது. ஏங்க மனோஜை கிண்டல் பண்ணும்போது உங்கள் வீட்டுக்காரர் நீங்கள் பேசாமல் இருந்தீங்க, இப்போ மட்டும் ஏங்க பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அவங்க பங்குக்கு அவங்க கவுண்டர் கொடுக்குறாங்க. அடுத்து ரத்த தான முகாம் நடக்குது. விஜயா போய் ஃபஸ்ட்டு வந்து பிளட் கொடுத்துட்டு வராங்க. சோஷியல் மீடியாலலாம் வந்து வந்து பேட்டி எடுக்கிறாங்க. எல்லாம் பார்த்து மொத்த குடும்பமும் ஒன்றும் புரியாமல் மண்டை போட்டு பிச்சுக்கிறாங்க. ஸ்ருதி இதில் ஏதோ கண்டிப்பாக ஏதோ மர்மம் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா ஆமாங்க இது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்போம் விஜயா வந்து என்ன தில்லாலங்கடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா பாய்.